என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். வரக்கூடிய 2026 தேர்தலில் நகைக்கடன் தள்ளுபடிக்கான மிகப்பெரிய ஒரு பம்பர் பரிசு, பம்பர் செய்தி தான் நம்ம வீடியோவில் போட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஸோ அரசாங்கம் எதுவுமே நீங்க இன்னும் தேர்தல் அறிவிப்பு கொடுக்கல, தேர்தல் டிக்ளேர் பண்ணல, தேர்தல் ஆணையம் நீங்க என்ன சார் வந்து நகைக்கடன் தள்ளுபடிக்கான உத்தரவு போட்டுக்கிட்டு இருக்கீங்க, உங்கள்கிட்ட ஏதாவது ரகசியம் செய்தி வந்துகிட்டு இருக்குதா, இது உண்மையா பொய்யா அப்படின்னு பல பேர் கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த வரிசையில வந்து 7 பேருடைய கமெண்ட்ஸ், கிட்டத்தட்ட 7 பேர் வந்து கமெண்ட்ஸ் கேட்டிருக்கிறாங்க. கமெண்ட்ஸ்ல ஆன்சர் கேட்டிருக்காங்க. 4/8/2025 நகைக்கடன் தள்ளுபடிக்கான வீடியோவுக்கு ஆன்சர் வந்து இந்த வீடியோவில் நான் பண்ண போறேன். இது வந்து 4 லட்சம் இல்ல 4 கோடி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 4 கோடி மக்களுக்கும் இந்த நான் 7 பேருடைய கேள்வி பொருந்தும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்காக போடுறேன், தமிழக மக்களுக்காக போடுறேன். நகைக்கடன் தள்ளுபடிக்காக காத்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்காக இந்த வீடியோவை சமர்ப்பணம் பண்றேன். இந்த வீடியோ ஃபுல்லா நீங்க ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா நீங்க பார்க்கணும். பார்த்து நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம உங்க சந்தேகத்தை கமெண்ட்ஸ்ல கேளுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சரி சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. 4/8/2025 நான் போட்ட வீடியோ ஒரு நகைக்கடன் தள்ளுபடி பம்பர் கோலாகல கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று போட்டிருந்தேன். அதன் அடிப்படையில் இப்போ வந்து மிகப்பெரிய அளவுல சுற்றுப்பயணம் நடந்துகிட்டு இருக்குது. திமுகவுடைய தலைவர்கள், திமுகவுடைய மெம்பர்ஸ், அமைச்சர்கள் எல்லாமே வந்து அந்தந்த தொகுதியில வந்து சுற்றுப்பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. புதிய வாக்காளர் சேர்ப்பு, அது மட்டும் இல்லாம புதிய மெம்பர், அதாவது திமுகவுக்கு ஆள் சேர்ப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இதன் அடிப்படையில வந்து எடப்பாடி திரு பழனிசாமி சொன்னாரு, திமுக உடைய தொண்டர்கள் எல்லாம் வந்து வீடு வீடா போய் அனைத்து கட்சியில இருக்கக்கூடிய மக்களையும் வந்து திமுகவுல சேர்க்கிறதாவும் ஓடிபி கேட்கறதாவும் ஒரு செய்திகள் வந்திருக்கு. தமிழ்நாடு அரசுடைய இந்த திட்டத்துக்கு வந்து இடைக்கால தடை விதிக்கும்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கே போட்டிருக்காரு எடப்பாடி திரு பழனிசாமி. சோ அந்த பக்கம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் நம்ம தள்ளுபடிக்காக நம்ம எந்த கட்சி நமக்கு வந்து சாதகம் பண்ணுது, எந்த மக்களுக்காக யாரெல்லாம் வந்து பாடுபட போறாங்க, அவங்களுக்காக நான் களத்துல இறங்கி வேலை செய்ய போறதா வந்து முடிவு பண்ணியிருக்கேன். அது தமிழ்நாட்டு மக்கள் 4 கோடி பேருக்காகவும் இந்த சிறப்பான வீடியோ நான் பதிவு பண்ணிடுறேன். அது மட்டும் இல்லாம திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கேள்விகளுக்கு வந்து பதில் என்ன கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டும் இந்த வீடியோவை நான் பதிவு பண்றேன். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தோம்னு சொன்னாக்கா ரவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் கேட்டிருக்கிறாரு. ஒவ்வொருவருக்கும் 5 சவரன் நகை தள்ளுபடி பண்ணணும்னு சொல்லிட்டு கோரிக்கை வைங்க சார், நீங்க என்ன 3 பவுன் 2.5 பவுன் அப்படிங்கிறீங்களான்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருக்காரு. எல்லாருக்கும் ஆன்சர் கடைசியில பண்றேன். அடுத்து செகண்ட் பார்த்தீங்கன்னா திவாகர் கேட்டிருக்காரு, இந்தியன் பேங்க் வந்து கண்டிப்பா நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்குமா? தேர்ட் பார்த்தீங்கன்னா சித்ரா பிரேமான்னு சொல்றாங்க, எந்த மாசத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணினாக்கா இந்த நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்கும், எப்ப நாங்க நகையை வைக்கணும் அப்படிங்கிற. சரவணன் கேட்டிருக்காங்க, 4 சவரன் நகைக்கடன் தள்ளுபடிக்கு நீங்க வீடியோ போடணும், நான் 3 பவுன் தான் நீங்க சொல்றீங்க, நான் 4 பவுன் வச்சிருக்கிறதா அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. அடுத்தது 5 பார்த்தீங்கன்னா செந்தில்குமார் ஒரு கேட்டிருக்காரு, இந்த மாசம் ஆகஸ்ட்ல வச்சா எங்களுக்கு தள்ளுபடி கிடைக்குமா, அடுத்த மே மாசம் அடுத்த வருஷம் மே மாசம் எக்ஸாம் எலெக்ஷன் வருது, சோ எங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அடுத்தது பாத்தீங்கன்னா பிரகாஷ் கேட்டிருக்காரு, what is bank அப்படின்னு கேட்டிருக்காரு, எந்தெந்த வங்கி அப்படின்னு கேட்டிருக்காரு. அடுத்து 7 பாத்தீங்கன்னா 5 மாதத்துக்கு முன்னாடி வந்து இந்த மாசம் இந்த தேதி என்ன நிபந்தனை கொடுத்திருந்தாங்க, ஏற்கனவே வந்து அது மாதிரி கொடுத்திருந்தாங்க லாஸ்ட் எலெக்ஷன் 2021. இப்போ அதே மாதிரி உள்ளதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க அன்பரே நண்பரே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஓகே, இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே ஆன்சர் நான் சொல்லிடுறேன். எல்லா தமிழ்நாடு மக்களுக்கும் 4 கோடி பேருக்கும் இந்த வீடியோ வந்து சமர்ப்பணம் பண்றேன். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோவுக்கு ஆன்சர் பண்ண உங்கள எத்தனை பேர் வந்து என்னுடைய கமெண்ட்ஸ்ல தெரிவிக்க போறீங்க, லைக் பட்டனை கிளிக் பண்ணி போறீங்கன்னு சொல்லிட்டு நான் ஆவலோட எதிர்பார்க்கிறேன். அது மட்டும் இல்லாம உங்களுடைய கமெண்ட்ஸை கண்டிப்பா வந்து தம் அமைச்சர் பெருமக்களுக்கு, மாசே மாவட்ட செயலாளருக்கு நான் வந்து இதை நான் வந்து சென்ட் பண்றேன். அதுக்காக T2 வந்து T2ஓட எல்லா முயற்சிகளும் உங்களுக்கானது, உங்க சப்போர்ட்டுக்காக, உங்க மக்கள், எங்க மக்களுக்காக நான் கண்டிப்பா நம்ம இதை செய்யறோம் அப்படிங்கக்கூடிய ஒரு உத்தரவாதத்தை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். எல்லாருக்கும் ஒரே விஷயம் தான், 3 பவுன்ல இருந்து 5 பவுன் வரைக்கும் தள்ளுபடி இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா 3 பவுனுங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். இன்னைக்கு ரேட்டு பாத்தீங்கன்னா 75,000 ரூபா ஒரு பவுன் விற்கிது. 3 பவுன் கணக்கு பாத்தீங்கன்னா 2.25 லட்சம் ரூபாய் பிளஸ் வட்டி எல்லாமே தள்ளுபடி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கரண்ட் ஸ்டேட்டஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா கூட்டுறவு வங்கிகளுக்கு, அதாவது தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி, மத்திய கூட்டுறவு வங்கிகளுக்கு கன்ஃபார்மா தள்ளுபடி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இதோட வந்து நின்றுடாதுங்க. பயிர் கடன் தள்ளுபடி, சுய உதவிக்குழு கடன் தள்ளுபடி, கல்வி கடன் தள்ளுபடி, இந்த மாதிரி கடன் எல்லாம் வந்து தள்ளுபடி கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால முதல் எழுச்சியை பாத்தீங்கன்னு சொன்னா நகைக்கடன் தள்ளுபடி 3 சவரன் பிரகாசமா இருக்குது. அது மட்டும் இல்லாம மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாயிலிருந்து 1500 ரூபாய் உயர்த்தி வழங்கினாக்கா திமுக அரசு, அதே சமயத்துல அண்ணா திமுக அரசு வந்து நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா 2000 ரூபாய் கொடுக்க போறதாகவும் சொல்லிட்டு பாரதிய ஜனதா கட்சியோட ஒரு உடன்பாடு ஏற்பட்டிருக்கிறதா எடப்பாடி திரு பழனிசாமி சொல்லியிருக்கிறாரு. நம்ம நகை கடன் தள்ளுபடிக்காக எல்லாரும் கேட்கறது அதுதான். பொதுத்துறை வங்கிகளுக்கு இப்போதைக்கு வெயிட் பண்ணுங்க. ஆனா அடுத்தடுத்த வீடியோல ஏதாவது செய்திகள் வந்ததுன்னா கண்டிப்பா நான் சொல்றேன். அதே சமயத்துல வந்து நீங்க இப்ப நகை வச்சுட்டாலும் பரவாயில்ல, ஏற்கனவே வச்சிருந்தாலும் பரவாயில்ல, ரெனியூவல் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து வங்கியில தான் இருக்கேன், காசை நாங்க வந்து கையில எடுக்கல, நாங்க வந்து ரெனியூவல் பண்ணி வச்சிருக்கோம் அப்படிங்கக்கூடிய ஒரு டாபிக்கே சொல்லலாம். மே மாசத்துல வந்து எலெக்ஷன் வந்து வர்றதுனால இப்ப உங்க பிப்ரவரி ஜனவரி மாசம் லாஸ்ட்லயே வந்து டிக்ளேர் பண்ணி உங்களுக்கு வந்து அறிவிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறதுனால நான் முன்கூட்டியே இந்த வீடியோ நான் போட்டிருக்கிறேன். அதே சமயத்துல எந்த உறவும் திமுகவுக்கு எனக்கும் எந்த ரிலேஷன்ஷிப்பும் எதுவுமே இல்லாதனால திமுகவுடைய கொள்கை வந்து தமிழ்நாடு மக்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு முடிவுல அவங்க இருக்கிறாங்க. அதே சமயத்துல வந்து இலவசங்கிறத வந்து பஸ், இலவச பஸ் பயணங்கிறது வந்து ஆண்களுக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பெண்களுக்கு மட்டும் இல்ல, லோக்கல் டவுன் பஸ்ல ஆண்களும் போகக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அடுத்தடுத்த எலெக்ஷன்ல கொண்டு வருவாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப லேப்டாப் கொடுக்கறதா சொல்லி இருக்கிறாங்க. இன்னும் நிறைய புதிய புதிய திட்டங்கள்லாம் 2026ல கொண்டு வரக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த 7 பேருடைய கமெண்ட்ஸுக்கு நல்ல ஒரு பதிலை கண்டிப்பா ஒரு விடிவு காலத்தையும் நல்ல பதிலையும் அடுத்தடுத்த வீடியோவை கண்டிப்பா நாங்க கொடுப்பாங்க. கொடுக்கும்போது நான் உங்ககிட்ட சொல்லாம வேற யாருக்கிட்ட சொல்ல போறேன் நண்பர்களே. கண்டிப்பா இது மாதிரி ஒரு நல்ல விஷயங்களை வந்து நான் ஷேர் பண்றதுல உங்களுக்கு கண்டிப்பா வந்து எல்லளவும் சந்தேகம் இருக்காது. உங்களுக்கு ஹாப்பி தான் இருக்கும். ஹாப்பி மூடுலயே இந்த வீடியோவை நான் வந்து முடிக்கிறேன். தண்டனக்கா 2026 கண்டிப்பா நம்மளுக்கு வந்து வாழ்க்கையில ஒரு வெளிச்சத்தை கொடுக்க போது, நம்ம வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போது, அதுக்காக நீங்க ஓட்டு வந்து திமுகவுக்கு போடுங்கன்னு நான் சொல்ல போறது இல்ல. கண்டிப்பா வந்து நல்லது ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாரக மந்திரத்தை நம்ம ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோல போட்டிருப்போம். அதே மாதிரி நல்ல லட்சியத்துக்காக இந்த அரசு கொண்டுட்டு வந்தக்கூடிய திட்டங்கள் மக்களுக்கு கொண்டு போய் சேருது அப்படின்னு சொன்னா மக்களை வந்து ஓட்டு போடுறத என்னைக்குமே வந்து நான் சொல்ல வேண்டியதுல உங்கள் ஓட்டு நீங்க போடுற சின்னம், அதை ஜெயிக்க வச்சோம்னா நமக்கு தள்ளுபடி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட நல்ல மனசாட்சியோட இந்த வீடியோ சம முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மாசேக்களுடைய அமைச்சர்கள்லாம் சொன்ன செய்திகளை அடுத்தடுத்த வீடியோட நான் பதிவு பண்றேன். நன்றி.